வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. edapadi பழனிசாமிக்கு எதிராக புலனாய்வு அமைப்புகள் வேகம் காட்டுகிறது. குறிப்பாக ஈரோட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் edapadi ஆட்சி காலத்தில் நிறைய முறைகேடு பண்ணியிருக்காங்க. அதனால் அதை தோண்டக்கூடிய வேலைகளில் இன்றைக்கி வந்து ஈடுபட்டு இருக்காங்க ஆளும் தரப்பில். டெல்லி வைக்கக்கூடிய செக்கில் இன்றைக்கி edapadi பழனிசாமி ஆடி போயிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா ஈரோடு தேர்தலில் சின்னம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரில. ஒரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றம், இன்னொரு பக்கம் டெல்லி கோர்ட், ரெண்டுமே இன்றைக்கி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்கப் போகிறது? இப்போ தேர்தல் ஆணையம் கையில் தான் சின்னம் இருக்குது. அப்படிங்கும்போது எதிர்த்து ஏதாவது பேசினா சின்னம் கிடைக்காது. இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை நோண்ட தயாராகிவிட்டது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் பேச்செல்லாம் பார்க்கும்போது அதிமுகவை வழிக்கு கொண்டு வருவதற்கு டிடிவி நிறைய ஐடியா கொடுத்துருப்பார்ல, டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முனுசாமியுடைய பேச்சு பொதுக்குழுவில், இது edapadi பழனிசாமிக்கு சங்கடம். இவருடைய எல்லா விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல இன்றைக்கி வந்து edapadi பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வழக்கு, இன்னொரு பக்கம் ரெட்டை. ரெட்டையில் எல்லாரையும் நம்பிட்டு இருந்தோம், இன்றைக்கி வந்து எடப்பாடிகிட்ட தான் இருக்குன்னு. உண்மையில் எடப்பாடிகிட்ட தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதாவது நீங்கள் அந்த சாதிக்கலி கேஸில் எப்படி கொடுத்தாங்களோ தீர்ப்பு, அதே தீர்ப்பு தான். என்ன தீர்ப்பு? எம்பி எம்எல்ஏக்கள் யார்கிட்ட அதிகமாக இருக்காங்க, எம்எல்ஏக்கள் யார்கிட்ட அதிகமாக இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் யார்கிட்ட அதிகமாக இருக்காங்க, எல்லாமே இவர் தான் பாஸ். ஆனால் எல்லா பாஸாக இருந்தாலும் ஐயோ இந்த பக்கம் கையை போடுற கையெழுத்து அந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரிஜெக்டட் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லலாம். ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அது எடப்பாடிக்கும் தெரியும். இன்னொரு பக்கம் டிடிவி வந்து அதிமுக கட்சி வந்து பிஜேபியோட வரணுங்கிறாரு. தமிழ்நாட்டு நலன்களில் அக்கறை காட்டக்கூடிய கட்சி பிஜேபிங்கிறார். அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவால் வளர்க்கப்பட்ட டிடிவி தினகரன் மீது நம்ம உயர்ந்த அபிப்பிராயம் வச்சுருந்தோம். ஆனால் அவரே அதிமுக பிஜேபியோட சேரணுமா, அதிமுக இருக்கிற ஓட்டையும் கெடுக்கணுங்கிறது டிடிவி தினகரன் என்ன யோசனைன்னு தெரில. ஏன் வந்து பிஜேபிக்காக இவ்வளோ முட்டு கொடுக்குறாரு நமக்கு தெரியல. டிடிவி தினகரன் மேலே ரொம்ப மரியாதை இருந்தது. பிஜேபிக்கு யார் முட்டு கொடுத்தாலும் அவர்கள் தமிழான துரோகிகள்ங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நீங்களே பாருங்கள். நீங்கள் பிஜேபி எதிர்த்து நான் பிஜேபியை ஒழிக்க போகிறேன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கி உங்கள் நிலைமை என்ன? நீங்கள் பதவிக்காக இருக்கலாங்க, அதுக்காக பிஜேபியை பற்றி இப்படியா முட்டு கொடுக்குறது? அவங்க தான் ஒன்றுமே பண்ணலையே, அப்புறம் உடனடியாக பணம் தருதுன்னு சொல்கிறீங்க. அது திமுக இங்கே, அதாவது அதிமுகவது பரவாயில்ல, மத்திய அரசு ஒன்று ஒழுங்காக பணம் தரணுங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தந்துட்டாங்கங்கிறீங்க. அப்போ ராமதாஸ் ஐயாவுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் கரெக்டாக பேசுவீங்கன்னு நினச்சோம். எந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை உங்கள் பேச்சை. அப்போ எந்த மாதிரி நீங்கள் தளர்ந்து போயிருக்கீங்கன்னு தெரியுது. அப்போ எடப்பாடியாக டிடிவியானா எடப்பாடியே இருக்கட்டும் தான் நம்ம எண்ணம். என்றைக்கு பிஜேபி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ போய் உங்களை நம்ம இப்படி எதுக்கு எதுக்க முடியும்? எடப்பாடியாவது தொங்கலில் விட்டுருக்காரு சார், இந்த அளவுக்கு தொங்கலில் விட்றாரா இல்லையா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட், ஆமாங்க, எதிர்த்து பேச மாட்டார், நமக்கும் கோபம் ஆகுது. ஏங்க நீங்கள் எதிர்த்து பேசல? எதிர்த்து பேசினா தான் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும். ரைட்டுப்பா, நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிரு, எதிர்த்து பேசுறதுன்னு. எதிர்த்து பேசுனா இடி சிபிஐ வந்துருச்சுன்னா ஏற்கனவே ரெட்டலை வழக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கணும். நீங்களே சொல்லுங்கள், edapadi பழனிசாமி நிலைமையில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றா எனக்கு வந்து ரெட்டலைலாம் வேணாம்பா, கேஸெல்லாம் சந்திக்க தயார். இந்த ரெண்டுக்கும் ஒத்து வந்தால் நம்ம பிஜேபி ஏற்றுக்கலாம். அது ஒத்து வரதுக்கான டைம் இது இல்லைங்கிறது எடப்பாடியோட பழனிசாமி நினைக்கிறார். அதான் நினைக்கிறார். பிஜேபி நினைக்குது, எத்தனை கட்சியை உடச்சிட்டோம், நீங்கள்லாம் ஒரு பெரிய ஆளா? அது அண்ணாமலை சும்மா இருப்பாரா? செந்தில் பாலாஜியை படாத பாடு படுத்தினவர், இப்போ அனிதா ராதாகிருஷ்ணனை படாத பாடு படுத்தி கொண்டிருப்பவர். எடப்பாடியை சும்மா விடுவார்? கண்டிப்பாக விட மாட்டார். அவர் நிறைய வேலை பண்ணுவார், கண்டிப்பாக வேலை பண்ணுவார். வேலை பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். டிடிவி தினகரன் டெல்லி போய் 2-3 பேரை பார்த்துட்டு வந்து எதற்காக? இங்கே யார் யாரெல்லாம் எந்த இடத்துல நீங்கள் சுவிட்சை போட்டிங்கன்னா edapadi ஆஃப் ஆவார், அந்த இடத்துலலாம் பாயிண்ட்டை பிடிங்க, முடிஞ்சு போச்சு கதை. அப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது இன்றைக்கி அதிமுக. நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், edapadi Palaniswami வேகம் எடுக்க வேண்டும். ரைட்டுப்பா, வேகம் எடுத்தால் ஜெயிலுக்கு போயிடுச்சா? கட்சி இருக்கணும்ல, நம்மளே தூக்கி ஜெயிலில் போட்டால் டிடிவி தூக்கி என்ன பண்ணாங்க? இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் பிஜேபி, ரெண்டு நசுக்கிடுவாங்க போட்டு. கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்குன்னு அவர் ஒன்று கணக்கு போடுறாரு. அப்படி இருந்தால் நீங்கள் பிஜேபியோட வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சிருக்கோம். முதலே பிஜேபியோட இருந்திருக்கலாமே. என்ன edapadi நம்ம பிடிச்ச விஷயம்? பரவாயில்லப்பா, பிஜேபியை தொங்கலை விட்டார். போன தடவை எம்பி தேர்தலில் edapadi மட்டும் பிஜேபி இருந்தால் ஒரு 2-3 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்கல்ல. 2-3 சீட்டு கூட பிஜேபி ஜெயிக்கக்கூடாது, அதுதான் நம்மளோட எண்ணம். அதை கரெக்டாக edapadi Palaniswami நிறைவேற்றிருக்கார். அதனால தான் edapadi Palaniswami ரொம்ப பாராட்டு. அவருக்கு இருக்க சங்கடத்தை உணர்றோம். இன்னொரு பக்கம் என்ன சிக்கல்? edapadi Palaniswami ஆட்சியில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அசூர வளர்ச்சி. அந்த நிறுவனம் அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, அவங்க பையன் பேரில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து போலியாக பில் தயாரித்து பல கோடி ஜிஎஸ்டி வரி கட்டல பொழுது. இப்போ அதை வந்து உளவுத்துறை மேலே இருக்கக்கூடிய இடி வந்துருச்சு உள்ள ஐடி. இப்போ என்ன சிக்கல், அவர் வந்து ஏற்கனவே திமுக இருக்கக்கூடிய கொங்கு முக்கிய மாஜி ஒருத்தருடைய இப்போ இருக்கக்கூடியவர் அமைச்சருடைய பாதுகாப்பில் இருக்கார். நிறையா திமுகக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்கார். ஆனாலும் திமுகக்கு என்ன பிரச்சனை, செலவு தான் பண்ணார், மாட்ட போகிறது edapadi தான். திமுகவும் கையை கழுவிடுவாங்க. அதனால் இன்றைக்கி அந்த பிரச்சனையில் edapadi பழனிசாமிக்கு பிரச்சனை வருங்கிறாங்க. ஏற்கனவே சேலம் இளங்கோவன், இப்போ இது ஏற்கனவே முருகானந்தம் பிரச்சனையில் வேலுமணி. இப்படி போயிட்டு இருக்கும்போது சமீபத்தில் நம்ம பொதுக்குழுவில் முனுசாமி பேசிய பேச்சு, மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க, கீழே இருக்கவங்களுக்கு பணமே போக மாட்டேதுனார். உண்மையை பேசியிருக்கார். இப்போ அது வந்து edapadi பழனிசாமிக்கு சிக்கல். ஏன்னா வெளிப்படையாக உண்மையை சொல்லிட்டாரே, மேலே நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, மேலே இருக்கவங்களாம் கீழே பணமே கொடுக்க மாட்டீங்க, எப்படி வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் கூடுவாங்க? நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறை நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்கிறீங்க. ஆனால் தகவல் தொழில்நுட்பத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பணம் கொடுத்தா தானே பண்ணுவாங்க. இணையதள வசதி, அதாவது என்னென்னா அந்த அந்த முகப்பு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் ஐடியில் வந்து மிகப்பெரிய பின்தங்கி இருக்குது இன்றைக்கி வந்து அதிமுக. சின்ன சின்ன கட்சிகள் கூட யூடியூப் ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்காங்க, இவங்க ஆக்டிவ் இல்லை. ஒரு பிரபலமான யூடியூபர் பேசிகிட்டு இருந்தார், அவருக்கும் இப்போ அவங்களுக்குமே இதை கொஞ்சம் மனஸ்தாபம் போகுது, அது வேற ஒரு சிக்கலில் ஓடிட்டு இருக்குது. திடீர்னு ஆதவ் அர்ஜுனா வருவாரா இல்லையான்னு நம்மை பொறுத்தவரையில் ஆதவ் அர்ஜுனா வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு என்ன சிக்கல் வரும்? edapadi Palaniswami BJP திட்டமாட்டுறாரு, இவர் பாட்டுக்கு வெளியில் எங்கேயாவது போய் பிஜேபி திட்டினா edapadi பழனிசாமிக்கு அது உடன்பாடா? ஏற்கனவே திருமாவளவன் பிரச்சனையில் தான் வந்துட்டு இருக்காரு, மறுபடியும் அந்த பிரச்சனைக்கு போவாராங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடிக்கு சவால்கள் நிறையா இருக்குது. ஆனாலும் edapadi Palaniswami நிப்பாருன்னு அவங்க ஆதரவாளர் சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் நம்ம வந்து நிற்பார், எல்லாம் பிரச்சனை இல்லை. ரெட்டலை சின்னமும் பிடுங்கிட்டு கட்சியும் டேமேஜ் பண்ணி கட்சியில் இருக்கவங்களாம் உறுதிக்கு போட்டிங்கன்னா எப்படி நிற்பார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே நீங்கள் அதிமுக எதிர்த்துருக்கணும், இப்போ எதிர்த்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அது இல்லாமல் ஈரோடு தேர்தல் செலவு பண்ணணும், எல்லாம் ஓடுறாங்க. திமுக அடித்து தூள் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, vijay நிற்பதற்கான வாய்ப்பே இல்லை. அவருக்கு தெரியும் நின்று தோக்கிறதுக்கு நிற்காமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ கட்டமைப்பே இல்லாமல் நின்னான்னா அது ஒரே ஒரு தொகுதி திமுக அசுர பலத்தோடு வருவாங்க. எதிர்த்து நிற்கிற எல்லாத்தையும் டெபாசிட் போக வைக்கணும்னு செந்தில் பாலாஜி பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக பண்ணுவார், அது மாற்று கருத்து இல்லை. திமுகவே என்னன்னா இன்னும் சூப்பர், அடித்து தூள் கிளப்பிடுவாங்க. காங்கிரஸ்னாலும் ஜெயிக்க வச்சுருவாங்க. அந்த பக்கம் அதிமுக போட்டே ஆகணும். போன தடவை ஈரோட்டில் ஜெயிச்சிங்க, அதுக்கு இதுக்கு என்ன நடந்து போச்சுன்னு கேட்பாங்க. விக்கிரவாண்டியில் தவிர்க்கிற மாதிரி தவிர்க்க முடியாது, எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ அதிமுக நிற்கும், அதிமுக நிற்கும், நாம் தமிழர் நிற்கும். பிஜேபி நின்று ஓரளவுக்கு ஓட்டு வாங்கிச்சுன்னா edapadi பழனிசாமிக்கு அதை விட பிரச்சனை. ஏன்னா பிஜேபி செலவு பண்ணணும், அவங்களுக்கு தான் கொள்ளையாக பணம் வச்சுருக்காங்களே, எல்லா தொழிலதிபரும் பணம் கொடுப்பாங்க. இவ்வளோ சிக்கலையும் edapadi பழனிசாமி சமாளிக்க வேண்டியிருக்குது. எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.